தமிழகத்து முன்னாள் படை வீரர்கள் சமுதாயத்தினர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. நம்ம குழுவில் பயணிக்கிற அனைத்து இரத்த சொந்தங்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை கூட ஆசைப்படுகிறேன். அதாவது இன்னைக்கு நம்ம தலைவர் மேட்டூர் சரவணன் அவர்களும், அவருடன் திரு கணேசன் அவர்களும், திரு சுரேஷ் அவர்களும் ஒரு முக்கியமான பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்காங்க. அதாவது ஒரு நம்ம அதாவது முன்னாள் படை வீரர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நம்ம ரத்த சொந்த ஒருவருக்கு நிலப்பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்து வந்திருக்கு. அந்த நிலப்பிரச்சனையில் வந்து அவர் ரொம்ப மன உளைச்சலில் ஆளாயிருக்கார். அவர் காவல் நிலையத்தில் போயிட்டு பல முறை புகார் கொடுத்தும் அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்திருக்காங்க. அப்போது வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம சரவண சாருக்கு தகவல் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி விஷயம், எனக்கு வந்து இந்த நிலப்பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, இதை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு யாருமே இல்லை, காவல் நிலையத்தில் சொன்னாலும் அவங்க வந்து கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் உடனே நம்ம தலைவர் சரவணன் வந்து அது நம்ம நிர்வாகிகளை கூப்பிட்டுட்டு கணேசன் சாரும் சுரேஷ் சாரும் மற்ற ஒரு சில நிர்வாகிகளை கூப்பிட்டுட்டு காவல் நிலையத்துக்கு போயிருக்கார். காவல் நிலையத்துக்கு போயிட்டு பேசியிருக்காங்க. போகும்போதே வந்து நம்ம சங்கத்து சார்பாக வந்து நம்ம எல்லா ஐடி கார்டு அதெல்லாம் போட்டுட்டு ஒரு அந்த சங்கத்துக்கு உண்டான அந்த கெத்தோடு போயிருக்காங்க. போயிட்டு இன்ஸ்பெக்டரை பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்போது இவங்களுடைய அந்த தோரணை இருக்குது இல்லையா, நம்ம சரவணன் ஆல்ரெடி நல்லா ஒரு கம்பீரமாக உயரமாக இருப்பார். அது இல்லாமல் கூட போனவங்களும் நல்லா கணேசன் அவர் ஒரு சுரேஷ் அவங்கெல்லாம் வந்து நல்லா இந்த ஐடி கார்டெல்லாம் போட்டு ஒரு கம்பீரமாக போக அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிட்டுருக்கு. அவங்க கேட்டிருக்காங்க, யார் சார் நீங்கள், என்ன விஷயம், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு. இந்த மாதிரி நாங்கள் முன்னாள் படைவீரர்கள் நல சங்கத்தில் வந்திருக்கோம், நான் சங்க தலைவர், இவங்கெல்லாம் நம்ம செயல் வீரர்கள்னு சொல்கிற மாதிரி அறிமுகப்படுத்திட்டு சரவண சார் சொல்லியிருக்கார். இந்த குறிப்பிட்ட நபருடைய நிலப்பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது, இதை ஏன் வந்து தீர்த்து வைக்கலை, இவங்களுக்கு தொந்தரவாக இருக்கிற அந்த நபரை வந்து நீங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு கூப்பிட்டு கண்டிக்கவும் இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிற பட்சத்தில் நம்ம காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறது எதுக்காக அப்படின்ற மாதிரி இவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது வந்து இன்ஸ்பெக்டர் பதில் சொல்ல முடியாமல், ஓகே சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்றைக்கே தீர்த்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரே நாளில் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து அதுக்கு உண்டான சுமூகமான தீர்வு கண்டுக்கிறாங்க. கண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஏன் சார் இதுக்கெல்லாம் நீங்கள் சங்கமாக வர்றீங்க, நாங்களே பார்த்துருப்போம்ல அப்படின்ட்டுருக்காங்க. இத்தனை நாள் டிலே பண்ணியிருக்கீங்க நீங்கள். இப்போ நாங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த வார்த்தை சொல்கிறீங்க. அந்த மாதிரி இல்லை. நீங்கள் வந்து முன்னாள் படை வீரர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைங்க. முன்னாள் படை வீரர்கள் பெரும்பாலும் வந்து தவறு செய்ய மாட்டாங்க. அவங்க அநியாயத்துக்கும் வந்து போக மாட்டாங்க. அவங்க ஒரு கோரிக்கையோ ஒரு புகார் மனு கொடுக்குறாங்கன்னா அதனுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து விசாரிங்க, அது போதும் எங்களுக்கு. நீங்களும் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்ட துறையில் இருக்கீங்க, நாங்களும் அதே யூனிஃபார்ம் போட்ட துறையில் தான் நாங்கள் வந்து நாட்டுக்காக சேவை பண்ணிட்டு நாங்கள் இன்றைக்கி ஓய்வு பெற்று ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்காக இயங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு சிலர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ரொம்ப இது பண்ணுறாங்க, டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நாங்கள் யார்கிட்ட போய் சொல்லுவோம்? நாங்கள் காவல் நிலையம் உங்ககிட்ட தானே வந்து சொல்லுவோம். அப்போ நீங்கள் தானே அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சரவணன் வந்து பேசியிருக்காரு. அதில் அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நெகிழ்ந்து போயிருக்காங்க. உடனே அந்த பிரச்சனையை தீர்த்துருக்காங்க. இது நான் எதுக்காக சொல்ல வரேன்னு சொன்னால், இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக நான் சொல்லலை. இது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நில பிரச்சனை, இதுக்காக மட்டும் நான் சொல்லலை. இதே போல் வந்து நம்ம சென்னையில் ராமன் மணி சாரு, நான், அப்புறம் வந்து அருள்ராஜ், அப்புறம் இன்னும் ஒரு நண்பர் சுந்தரம்னு சொல்லிட்டு அவர், இன்னும் ஒரு சில நம்ம சங்கத்துடைய நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தீர்த்து வச்சுருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம சிஎம்பி சேர்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் இறந்துட்டார். இறந்து வந்து ஒரு 3-4 வருடம் ஆயிருக்கு. ஆனால் வந்து அவங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்காம இருந்திருக்கு. ஓய்வூதியத்துக்காக வந்து அவங்க என்னென்னமோ முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில டாக்குமெண்ட்டு இல்லை, ஒரு சில தகவல்கள் அதில் தவறாக இருக்குது, அதெல்லாம் ஓகே. இருந்தாலும் வந்து அந்த தவறுகளை திருத்துகிற கடமை வந்து டிஸ்ட்ரிக்ட் சோல்ஜர் போர்டுக்கு இருக்குது. அவங்க வந்து ஈஸியாக என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் சரி பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை சரி பண்ணுறதுக்கு எப்படி என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு வந்து அந்த கைடன்ஸ் தர மாட்டேங்கிறாங்க. சோல்ஜர் போர்டுன்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்ட் சோல்ஜர் போர்டு மாவட்டம் தோறும் அமைச்சிக்கிறதுக்கு மீனிங்கே வந்து அவங்க வந்து முன்னாள் படை வீரர்களுக்கு கைட் பண்ணுறதுக்காக தான். ஆனால் அவங்களே வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணிட்டு வாங்கன்னா எங்கே போகணும், எப்படி பண்ணணும் அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப டிலே ஆகிருக்கு. அவங்க வந்து அவங்க ஒரு நண்பர் மூலியமாகவோ உறவினர் மூலமாக யார் மூலியமாக வந்து ராமன் மணி சாருடைய நம்பர் கிடச்சிருக்குது. நம்ம சங்கத்துடைய துணைத் தலைவர் ராமன் மணி சாருடைய நம்பர் கிடச்சி ராமன் மணி சாருக்கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க, சார் இந்த மாதிரி நான் கொரட்டூரில், சென்னை கொரட்டூரில் நாங்கள் வசிக்கிறோம். எங்கள் கணவர் வந்து இந்த வருடம் இறந்தார். இது வரைக்கும் எங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கல. மற்ற எந்த ஒரு பெனிஃபிட்டே கிடைக்கல, எங்களுக்கு ஐடி கார்டு வரைக்கும் கிடைக்கல, டிபெண்ட் ஐடி கார்டு வரைக்கும் கிடைக்கல, இதுக்கு என்ன சார் பண்ணுறதுன்னு. அவர் உடனே காலம் தாழ்த்தாமல் மணி சார் அவங்கள வந்து சைதாப்பேட்டை சோல்ஜர் போர்டு ஆஃபீஸுக்கு போக சொல்லி, அங்கே வந்து சைதாப்பேட்டை சோல்ஜர் போர்டு ஏடி கிட்ட பேசி உடனே அன்றைக்கே ஒரே நாளில் வந்து டிபெண்ட் ஐடி கார்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து உடனே வந்து இவங்கெல்லாம் போயிட்டு நம்ம சிடிஏ தேனாம்பேட்டை அங்கே போயிட்டு ஸ்பர்சா ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு என்னென்ன கரெக்ஷன் பண்ணணுமோ அந்த கரெக்ஷன்லாம் பண்ணி இப்போ ஓய்வூதியம் இப்போது இவங்க போயிட்டு சரி பண்ணிட்டு வந்த ஒரு 15-20 நாளைக்குள்ளவே வந்து ஓய்வூதியம் கிடைக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த குடும்பமே இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அந்த குடும்பத்தில் 3 பேர் நம்ம சங்கத்தில் சேர்ந்துருக்காங்க. அந்த ஒரே குடும்பத்தில் 3 பேர் சேர்ந்துருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்பட்டிருக்கும் பாருங்கள். அதனால் வந்து இது உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். இது மட்டும் இல்லை, ஒரு நம்ம சங்கத்தை ஏதாவது ஒரு 6 மாதம் முன்னாடி நம்ம சென்னையை சேர்ந்தவங்க தான், அவங்களும் அதே போல் தான் ஒரு விதவை, சாரி விதவைன்னு சொல்லக்கூடாது, வீரநாரி, அவங்க வந்து நோரின் மாலான்னு சொல்லிட்டு அவங்க அதே போல் தான் வந்து என்னுடைய நம்பரு யாரோ கொடுத்துருக்காங்க, கஜேந்திர சாருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க செய்து கொடுப்பாங்கன்னு. அந்த விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஹஸ்பண்டு வந்து வேலைக்கு போகும்போது சாலை விபத்தில் இறந்துடுறாரு. சாலை விபத்தில் இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த அவர் ஓட்டி வந்த வண்டியும் வந்து டூ வீலரில் வந்து இன்சூரன்ஸ் இல்லை. இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸை கிளைம் பண்ண முடியாது. மற்றபடி அந்த அம்மாவும் வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்து அந்த ஈமச்சடங்கெல்லாம் முடிஞ்சு ஒரு 2 மாதம் வரைக்கும் அவங்க என்ன செய்கிறது, அடுத்து என்ன செய்கிறது, யாரை போய் பார்க்குறது, எங்கே தகவல் சொல்கிறதுன்னு சொல்கிற எந்த ஒரு உதவியும் இல்லாமல் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் வந்து உடனே அவங்கக்கிட்ட தேவையான நடவடிக்கைலாம் எப்படி செய்யணும், எது செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க கைடு பண்ணி அவங்களுக்கு வந்து உடனடியாக ஓய்வூதியம் பெற வரத்துக்கும் அவங்களுக்கும் அதே போல் டிபெண்ட் ஐடி கார்டு எல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம சோல்ஜர் போர்டு ஏடிக்கிட்ட பேசி எல்லா ஹெல்ப்பும் பண்ணி கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பெரிய அவங்க குடும்பத்துக்கு ஒரு உதவி நாங்கள் எங்கள் சங்கம் மூலிமா செஞ்சோம். அது என்னான்னு கேட்டிங்கன்னா, அதாவது சாலை விபத்தில் ஒரு முன்னாள் படை வீரர் இறக்குறாருன்னு சொன்னால் அவர் எஸ்பிஐயில் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் அவருடைய சேல்ரி அக்கௌண்ட் வந்து டிஎஸ்பி அக்கௌண்ட்டாக இருந்தால், ஆக்சுவலி இப்போ நிறைய அவேர்னஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம், கொடுத்துட்டு வரோம், ரொம்ப வருஷமாக கொடுத்துட்டு வரோம். எல்லாருமே வந்து நார்மல் பென்ஷன் அக்கௌண்ட்லேருந்து டிஎஸ்பி அக்கௌண்ட்டாக மாற்றுங்கன்னு. அப்போ வந்து டிஎஸ்பி அக்கௌண்ட்டை மாற்றுறதுடைய பெனிஃபிட்ஸ் என்ன நான் நிறைய என்னோடய யூடியூப்பில் கூட சொல்லியிருக்கேன். அப்போ அந்த மாதிரி டைமில் நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்டுடைய எஸ்பிஐ சேலரி அக்கௌண்ட்டு வந்து பென்ஷன் அக்கௌண்ட்டு டிஎஸ்பி அக்கௌண்ட்டாக பார்த்து சொல்லுமான்னு. அது வந்து அந்த அவங்களுடைய பாஸ்புக்கில் அந்த பிரிண்டெல்லாம் இல்லை அதில். சரி நீங்கள் போங்கம்மா, பென்ஷன் வாங்குகிற எஸ்பிஐ பிரான்ச்சுக்கு போங்க, அங்கே போய்ட்டு நீங்கள் கேளுங்கம்மா டிஎஸ்பி அக்கௌண்ட்டான்னு கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க போய் கேட்கும்போது அந்த பிரான்ச் மேனேஜர் ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணல. பண்ணாமல் இல்லைம்மா அப்படியே பார்த்துட்டு, அதாவது பாஸ்புக்கை வாங்கி பார்த்துட்டு இல்லைம்மா டிஎஸ்பி அக்கௌண்ட்டாக இல்லைம்மா, நார்மல் அக்கௌண்ட்டு தான்மான்னு சொல்லி அனுப்பிச்சிட்ருக்காரு. அந்த அம்மா உஷாராக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து வெளியே வராமல் அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சார் இந்த மாதிரி பேங்க் மேனேஜர் சொல்கிறாருன்னு. நான் சொன்னேன், பேங்க் மேனேஜர்கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்கம்மா நான் பேசுகிறேன். அப்புறம் பேங்க் மேனேஜர்கிட்ட ஃபோனை கொடுத்தாங்க. நான் சொன்னேன், அது எப்படி சார் நீங்கள் பாஸ்புக்கை கையில் வாங்கி உடனே வந்து பேரை மட்டும் வச்சுட்டு இல்லைன்னு சொல்லலாம், நீங்கள் சிஸ்டத்தில் ஏன் போட்டு பார்க்கல? இப்படி தான் நீங்கள் ஒரு வேறு நாரி வந்தால் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்களா? கஸ்டமர்கிட்ட இப்படி தான் நீங்கள் நடந்துப்பீங்களான்னு சொல்லிட்டு நான் அவங்கள காட்டமாக பேசும்போது அவர் உடனே, அதான் சார் நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு தான் பேசினேன். நான் சங்க செயலாளர் பேசுகிறேன், துணை செயலாளர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்போவே வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ சங்கத்து மூலிமா இவங்களுக்கு ஹெல்ப் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் என்ன பண்ணார், சாரி சார் நான் 2 மினிட்ஸில் கரெக்டாக செக் பண்ணி சொல்லிடுறேன் சார்ன்னாங்க. சொல்லுங்கள் சார், ப்ராப்பராக நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள், ப்ராப்பராக செக் பண்ணி டிஎஸ்பி கோல்டா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அதே போல் அவரும் வந்து ஒரு 2 மினிட்ஸில் செக் பண்ணிவிட்டு, ஆமாம் சார் டிஎஸ்பி கோல்டாக தான் இருக்குது அப்படிங்க. அது வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயம், பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு அவர்கிட்ட சொன்னேன், சார் டிஎஸ்பி கோல்டாக இருக்கிற பட்சத்தில் இவங்க சாலை விபத்தில் இருந்திருக்காங்க, ஓரியன்டல் இன்சூரன்ஸு கம்பெனி எஸ்பிஐயோட டைஅப்பில் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதானே? தெரியாது சார்ன்னார் அவர். அப்புறம் இந்த மாதிரி தெரியலன்னா நீங்கள் ரூலை பாருங்கள் சார், ஓரியன்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து எஸ்பிஐயோட டைஅப்பில் இருக்குது, அவங்க வந்து முன்னாள் படை வீரர்களுக்கு சாலை விபத்தில் இருந்தால் அவங்களுக்கு வந்து 30 லட்ச ரூபா அவங்க வந்து இன்சூரன்ஸ் தொகையை அவங்க வந்து தராங்க. அதனால் வந்து இதுக்கு உண்டான ஃபார்மு அதெல்லாம் வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. இப்போ 30ன்றது அதிகமாகிடுச்சு, 50 ஆகிடுச்சு. நான் சொல்கிறது வந்து அந்த டைமில் நான் சொல்கிறேன், இப்போ அதிகமாகிடுச்சு. அதே போல் வந்து அவங்களும் பார்த்துட்டு, சார் என்கிட்ட இல்லை சார் அந்த ஃபார்மெல்லாம் நாங்கள் இது வரைக்கும் யாருக்கும் பண்ணலைன்னு சொன்னார். உடனடியாக நம்ம நெட்டில் டவுன்லோட் பண்ணி அந்த எல்லா ஃபார்மையும் அவங்கக்கிட்ட பிரிண்ட் அவுட் எடுக்க சொல்லி அதை வந்து ஃபில்லப் பண்ண வச்சு அதை வந்து அந்த வித்தின் ஏ வீக் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி நம்ம சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு பேங்க் மேனேஜர் மூலயமா வந்து அனுப்பி வச்சோம். அனுப்பி வச்சு அதில் ஒரு சில கரெக்ஷன்லாம் வந்தது. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரே ஒரு 2.5 மந்தில் வந்து அவங்களுக்கு 30 lakhs வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடுச்சு. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அது இல்லாமல் அவங்க ஹஸ்பண்டு வந்து நிறைய கடன் வச்சுட்டு போயிருக்காரு. கிரெடிட் கார்டில் கடன் வாங்கியிருக்காரு, அதுக்கப்புறம் ஹவுஸ் லோன் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை உருவாக்கிட்டு போயிருக்காரு. அந்த அம்மா வந்து 2 பெண் குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. உடனே வந்து ஒரு 2.5 மந்தில் வந்து அவங்களுக்கு ஓய்வூதியம் வந்துடுச்சு. அவங்களுக்கு இப்போ அந்த இது உண்டான இன்சூரன்ஸு கிளைம் 30 lakhs வந்துடுச்சு. அவங்க அவ்வளோ சந்தோஷமாக வந்து எங்களை வந்து பார்த்து எங்கள் சங்கத்துக்கு வந்து அவங்க நிதி கொடுத்தாங்க. நாங்கள் இல்லை, இதுக்காக நாங்கள் செய்யலாமா, நாங்கள் வந்து ஒரு உதவிக்காக தான் நாங்கள் செய்யணும். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை சார், சங்கம் வளரும்னா எப்படி வளரும், சங்க வளர்ச்சிக்காக நாங்கள் கொடுக்குறேன், சந்தோஷமாக ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நிதியாக கொடுத்தாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்காங்க. உதவி இல்லாமல் அவங்களுக்கு மேற்கொண்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அருகில் இருக்கிற ஒரு சங்கத்தில் நீங்கள் வந்து எங்கள் சங்கத்திலே வந்து சேருங்கன்னு கூட நாங்கள் சொல்ல வரல. ஏதோ உங்கள் பக்கத்தில் இருக்கிற சங்கத்தில் நீங்கள் சேர்ந்து அவங்களுடைய உதவியை நாடுற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். ஒவ்வொரு முறை என்னுடைய யூடியூப்பில், இதுக்கு முன்னாடி பல யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், நாங்கள் வந்து வற்புறுத்தி எங்கள் சங்கத்தில் சேருங்க, நாங்கள் யாரையும் வற்புறுத்துறதே கிடையாது. எங்களுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து எங்கள் சங்கத்தில் சேர்றாங்க. அதனால் வந்து நாங்கள் மற்ற சங்கத்தை நாங்கள் குறைவாக மதிப்பிட விரும்பலை. எல்லா சங்கமும் நல்லா தான் செயல்படுறாங்க. நிறைய சங்கம் வந்து ரொம்ப அற்புதமாக செயல்படுறாங்க. நான் மக்கள்கிட்ட கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த சங்கத்தை அந்த மாதிரி அற்புதமாக செயல்படுற சங்கத்தை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற சங்கத்தை தேர்வு செய்து நீங்கள் வந்து அதில் உறுப்பினராக போங்க. என்ன அதிகபட்சம் என்ன கேட்க போகிறாங்க உங்களுக்கு? அந்த மாத சந்தா தொகை கேட்க போகிறாங்க. அது சந்தா தொகை எதுக்கு கேட்குறாங்க? சங்கத்துடைய வளர்ச்சிக்காக. ஏன்னா பணம் இல்லாமல் எந்த ஒரு சங்கமும் நடத்த முடியாது, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் வந்து அந்த உறுப்பினர் தொகை கூட சந்தா உறுப்பினர் தொகை கூட கேட்குறது அதுக்காக தான். அப்படி அது கூட இல்லைன்னு சொன்னால் எல்லாமே ஃப்ரீயாக செய்யலாம். ஃப்ரீயாக செய்யணும்னு ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம சங்கத்து உறுப்பினர்கள் நிர்வாகிகள் வந்து தங்களுடைய நேரத்தை செலவழித்து உங்களுக்காக அந்த வெல்ஃபேர் இஷ்யூவில் செயல்படுறதே பெரிய விஷயம். தன்னுடைய நேரத்தை செலவு பண்ணுறதுலே. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாக்கெட்டு மணியும் இதுக்காக செலவு பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். அப்படி கூட நிறைய பேர் நம்ம சங்கத்து நிர்வாகிங்க செய்கிறாங்க. நம்ம மணி சாரெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் சொல்லவே முடியாது. அவர் பாக்கெட் மணி எவ்வளோ தான் செலவு பண்ணுறாரு. நம்ம அருள்ராஜ் நினச்சா எல்லா இடத்துக்கும் கார் எடுத்துன்னு வந்துடுவார். அவங்க அந்த அந்த அவர் பெட்ரோலை பற்றி நினச்சே பார்க்க மாட்டார். சங்கத்துக்குன்னா அவ்வளோ உயிரை விடுவார் நம்ம ட்ரெஸரர் அருள்ராஜ் சார். அதே போல் கல்யாணி சார், நம்ம சரவணன்லாம் வந்து கணக்கே இல்லை. நாங்கள் கேட்டால் கூட அவர் சொல்ல மாட்டேங்கிறார். சொந்த பணத்தை நிறைய செலவழித்து சங்கத்துக்காக அவர் வந்து செயல்பட்டுங்கிறாரு. அதனால் வந்து நீங்கள் உங்ககிட்ட உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறது என்னங்க, நீங்கள் இனிமேலும் வந்து அந்த மாதிரி எதுவும் தெரியாமலாம் இருக்காதீங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இணைங்க. நம்ம சங்கம் இல்லை, நீங்கள் விருப்பப்பட்ட சங்கத்தில் இணைஞ்சு நீங்கள் சங்கத்தில் என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, என்னென்ன செயல்பாடுகள் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த சங்கத்தில் நாங்கள் போட்டுட்டு வரோம். அதெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு அது உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சம்பள பே கமிஷனை பற்றி நாங்கள் மெசேஜ் போடுவோம். நம்முடைய ஓய்வூதியத்தில் எதனா பிரச்சனை இருந்தால் அதை பற்றி ஒரு அவேர்னஸ் நாங்கள் மெசேஜ் போடுவோம். அதெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஏதோ எத்தனையோ உதவாத வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் நீங்கள் இணைஞ்சிட்டு அதெல்லாம் பார்த்துங்கிறத விட நம்ம இராணுவ ரத்த சொந்தங்கள் ஆரம்பித்த வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சு நீங்கள் உங்களுக்கு போதுமான நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.